நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு இறங்கி வந்த எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, இயேசு கிறிஸ்துவிலே முழு நிறைவாக இந்த உலகத்திலே பிறந்து இந்த முழு மானுடத்தையும் மீண்டுமாக உம்முடைய சாயலோடு இணைத்துக் கொள்ளும்படியாக எங்களுடைய பாவங்களை அகற்றி உம்முடைய பேரிரக்கத்தினாலே முடிசூட்டி உம்மோடு இணைத்துக் கொள்ள திருவுளம் கொண்டதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியும் வருகின்ற புதிய ஆண்டின் ஆசீர்வாதமும் இறை மக்களுக்கு நிறைவாயிருக்கும்படிக்கு உம்முடைய நிறைவினாலே அவர்களை நிறைவாக்க வேண்டுமா உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இப்பொழுதும் நாங்கள் கொண்டாட இருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமானது மனமகிழ்ச்சி நிறைந்ததாய் முழு நிறைவான இந்த அன்பின் வெளிப்படையாய் இருக்கும்படிக்கு இந்த நிகழ்வுகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகளை ஆண்டவர் நீர் எங்களுக்கு வழங்குவீராக. இயேசுவின் வழியே வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான பெற்றோர்களே, பெரியோர்களே, அருமையான குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே வாழ்த்துகின்றேன். கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி உங்களுக்கு நிறைவாயிருக்க வேண்டும் என்று கடவுளின் பெயராலே வாழ்த்துகின்றேன். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை, இதனுடைய கொண்டாட்டங்கள், வழிபாடுகள் எல்லாவற்றிலும் நாம் பங்கேற்றிருக்கிறோம். இந்த கொண்டாட்டத்திலே, இந்த நேரத்திலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம், வானதூதர் மேய்ப்பர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மேசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். உங்களுக்காக மேசியா உலகத்தில் வந்து பிறந்திருக்கிறார். நாம் எல்லாருக்காகவும் வந்து பிறந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு என்பது கடவுள் உலக தோற்றத்திலே எல்லாவற்றையும் படைத்தார். எப்படி படைத்தார்?
கடவுளுடைய வார்த்தையினாலே இந்த உலகம் படைக்கப்பட்டது. யோவான் நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் என்ன சொல்லுது? தொடக்கத்திலே வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளிடத்தில் இருந்தது, அந்த வாக்கு கடவுளாக இருந்தது. உங்க பழைய நம்ம பழைய பைபிள்ல வந்து பார்த்தோன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாய் இருந்தது இல்லையா? அப்போ அதுல இருக்கிற செய்தி என்ன? அதுல இருக்கிற செய்தி என்ன? இந்த உலகம் வார்த்தையினால் தான் இருக்கிறது. சரிங்களா? நாம் மகிழ்ச்சியா இருப்பதும் நாம் துக்கமா இருப்பதும் எதனால? வார்த்தையினால்தான். சரிங்களா? நாம் துக்கமாய் இருக்கின்ற போது ஒருவர் நமக்கு மகிழ்ச்சியான செய்தியை சொன்னால் நமக்கு மகிழ்ச்சி வரும், நம்முடைய துக்கம் மறைந்து மகிழ்ச்சி பிறக்கும். நாம் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு துக்கமான செய்தியை நம்மிடத்தில் ஒருவர் வந்து சொன்னால் நம்முடைய மகிழ்ச்சி நம்மை விட்டு போய் நம்மை துக்கம் வந்து ஆட்கொள்ளும் இல்லையா? இந்த விதமான வார்த்தைகள் அப்படின்றது தான் செய்தி. வார்த்தைகள் உயிர்ப்பிக்கவும் செய்யும், வார்த்தைகள் மனமடிவாக்கி நம்மை அழிவுக்கும் வழி நடத்தும். இப்ப கடவுள் வாக்காக இருக்கிறார். அந்த கடவுள் அந்த வார்த்தை இந்த உலகம் அனைத்தையும் படைத்திருக்கிறது. வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது உயிர்ப்பிக்கும் வல்ல, படைக்கின்ற ஆற்றலுடையது, வாழ்வளிக்கின்ற ஆற்றலுடையது, உயிர்ப்பிக்கின்ற வல்லமையும் ஆற்றலும் உடையதாக கடவுளின் வார்த்தை இருக்கின்றது அப்படின்றது ஒரு திருமறை சொல்லுகின்ற செய்தி. கடவுள் வார்த்தையை கொண்டு உலகத்தை படைத்தார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வார்த்தையாக வந்து வார்த்தையாக இருந்து தம்முடைய வார்த்தையினாலே பலருக்கு வாழ்வளித்தார். எழுந்து நட என்று சொன்னார், எழுந்து நடந்தார்கள். உன் கையை நீட்டு என்றார், கையை சுகம் பெற்று கையை நீட்டினார்கள். தொழுநோய் உடையவர்களை நீ போய் ஆசாரியத்தில் உன்னை காண்பி என்றார், அப்பொழுது அவர்கள் சுகம் பெற்றார்கள். அவருடைய உடையை தொட்டார்கள். 12 ஆண்டு உதிரப்போக்கு நின்று போனது, சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அப்போ என்ன சொன்னார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்போ ஆண்டவர் இயேசுடைய வார்த்தை வாழ்வளிக்கின்றதாய் இருந்தது. அவரே வார்த்தையாய் இருந்தார், வாழ்வளிக்கின்றவராய் இருந்தார். அவருடைய வார்த்தையினாலே உயிர்ப்பிக்கவும் செய்தார். லாசருவே எழுந்து வெளியே வா என்று சொன்னபோது இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்டு வந்து 4 நாட்களுக்கு பிறகு கட்டுண்ட நிலையிலிருந்து பிரசங்கம் பண்ணும்போது குறுக்க நெடுக்க நடக்கக்கூடாது. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல தேசிய கீதம் பாடும்போது என்ன பண்ணுவோம்? அட்டென்ஷன்ல இருக்கணும் சொல்றோம் இல்லையா? கடவுளின் வார்த்தை அப்படிப்பட்டது. கடவுளின் வார்த்தை இறந்து போய் கல்லறையிலே 4 நாட்களாக இருந்தவனை நீ எழுந்து வெளியே வா என்று சொன்ன உடனே அவன் உயிரோடு வந்தான். அப்போ கடவுளின் வார்த்தை படைக்கின்றது, படைக்கின்ற ஆற்றல் உடையதாக இருக்கிறது. கடவுளின் வார்த்தை வாழ்வாய் இருக்கிறது. கடவுளின் வார்த்தை உயிர்ப்பிக்கும் வல்லமை உடையதாக இருக்கிறது. இவை அனைத்துமே எப்பொழுது நடைபெற்றதுன்னா, எல்லாருடைய வார்த்தையும் வந்து படைக்கிறதா? எல்லாருடைய வார்த்தையும் வாழ்வளிக்கிறதா? எல்லாருடைய வார்த்தையும் உயிர்ப்பிக்க செய்கிறதா? அப்படின்னா அப்படி இல்லை. ஆனா எல்லாருடைய வார்த்தையும் அதை செய்ய வேண்டும். என்ன பண்ணணும்? நம்முடைய வார்த்தைகள் பலவீனமாய் இருக்கிறவர்களுக்கு பலம் அளிக்கிறதாய் இருக்கணும். நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்முடைய வார்த்தைகள் நம்பிக்கை அளிக்க வேண்டும். ஒருவன் தற்கொலை நோக்கி ஓடி நிற்பான். அவனை தடுத்து நிறுத்தி, வாழ்க்கை இதோடு முடிந்து போகவில்லை, இன்னும் வெகு தூரம் இருக்கிறது, நம்பிக்கையோடு வா. செத்து போவதற்கு வழி கண்டுபிடிக்க தெரிந்த உனக்கு வாழ்வதற்கான வழியை கண்டுபிடிக்க உதவி செய்கிறவா என்று சொல்லுகின்ற போது அங்கே நம்முடைய வார்த்தைகள் வாழ்வளிக்கின்ற வார்த்தைகளாக, நம்பிக்கையற்றவருக்கு நம்பிக்கை அளிக்கின்ற வார்த்தைகளாக இருக்கும். இதெல்லாம் எப்ப இருக்குன்னா, இயேசு நமக்குள்ளே இருந்தாதான் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? நல்லா இருக்கிறவனை பார்த்து நீலாம் எதுக்கு இருக்கிற அப்படின்னு சொன்னா அவன் நல்லா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? இப்ப நம்ம எதுக்குமே வந்து பயனற்றவர்கள் போல அப்படின்னு நினைச்சு எதிர்மறையான விளைவுகளை நோக்கி ஓடக்கூடிய சூழலுக்கு அது தள்ளிவிடும். ஆண்டவர் இயேசு வாக்காக இருந்தார்.
வாக்கு மனிதரானார். வார்த்தையாக ஆண்டவர் இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி ஊனுடல் ஏற்று இந்த உலகத்திலே வந்து பிறந்து நம்மிடையே குடிகொண்டார். யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் படிக்கிறோம் இல்லையா? வார்த்தை மாம்சமாகி அவர் நம்மிடையே குடிகொண்டார் என்று படிக்கிறோம். இப்ப வார்த்தை ஊனுடல் ஏற்று உயிராக வந்து நம்மிடையே வாழ்ந்து நமக்கு வாழ்வளித்து நம்மை மீட்டுக் கொள்ளுகின்றவராக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து பிறப்பு என்பது கடவுள் வாக்காக இருந்தார். அந்த வாக்கு மனிதராக வந்தார். அவர் மனிதராக இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்பது யோவான் நற்செய்தி நூலிலே படிக்கிற செய்தி. நம்பிக்கையற்றவர்களுக்கு நெடுங்காலமாக ஒரு எதிர்நோக்கு இருந்தது. எங்களை மீட்பதற்காக மேசியா வரமாட்டாரா என்று எதிர்நோக்கி இருந்த ஒரு தலைமுறை பல நூறு ஆண்டுகளாக எங்களை விடுவிப்பதற்கு ஆள் இல்லையே. பார்த்தோன்னா ரோம காலனி ஆதிக்கம், கிரேக்க கலாச்சார ஆதிக்கம், யூத சமயத்தினுடைய ஆதிக்கம். இப்ப நம்ம நாட்டில் பார்த்தோன்னா இந்து சமயத்தின் பெயராலே சமய நம்பிக்கை என்பது வேறு, அதற்குள்ளாக இந்த மனித இனத்தை பிரித்து ஆளுகை செய்கின்ற ஒரு கோட்பாடுகள். நான் பிராமணன், நான் தலையிலிருந்து பிறந்தவன், அவன் சத்திரிய தோல்லிருந்து பிறந்தவன், அப்புறம் அவன் வியாபாரம் பண்றவங்கன்னா இடுப்புல இருந்து பிறந்தவங்க, வயிற்றுல இருந்து பிறந்தவங்க, நீங்களெல்லாம் மற்ற மேல் ஜாதிகாரருக்கு வேலை செய்ய பிறந்தவர்கள், நீங்களாம் சூத்திரர்கள் என்று காலில் இருந்து பிறந்தவங்க. அப்புறம் பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நம்ம மக்கள்லாம் கால் தூசில இருந்து பிறந்தோமா. இப்போ கடவுளின் பெயராலே இந்த சமூகத்தை பிரித்தாளுகை செய்து ஜாதியின் பெயராலே ஒடுக்குதலை நிகழ்த்துகின்ற இந்த சமூகத்திலே விடுதலையை கொண்டு வந்த பெரியார், அண்ணல் அம்பேத்கர், இப்படிப்பட்டவர்களாம் இந்த காலத்துடைய சீர்திருத்தவாதிகள். இவர்களுக்கெல்லாம் அடித்தளமாய் இருந்தது யார் அப்படின்னா ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா. இவர்களெல்லாம் யாரை படித்து இதை செய்கிறார்கள் என்றால் இவர்களெல்லாம் இயேசுவை படித்திருக்கிறார்கள். ஏன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்ணடிமைத்தனத்தை ஒழித்தவர் ஆண்டவர் இயேசு. பெண்கள் ஆண்கள் இடத்துல பொது இடத்துல பேசக்கூடாத ஒரு காலம் இருந்தது. இயேசு என்ன பண்ணாரு? சமாரியாவுக்குள்ளே போய் அங்கு கிணத்தங்கரையில தண்ணி எடுக்க வந்த ஒரு அம்மாட்ட பேசுறாரு. அந்த அம்மா கேட்கிற கேள்வினா, நீர் யூதனா இருக்க என்னிடத்திலே நீ யூதனாயிருக்க என்னிடத்துல வந்து பேசலாமா? அதுவும் பொது இடத்துல. உனக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை. உன்னை விட்டுருவான், நீ பெரிய உயர் ஜாதிக்காரன், நீ பெரிய தலைவர், என்ன என்ன பண்ணுவாங்க? நீ எப்படி போய் அவர்கிட்ட பேசலாம், நீ என்னதான் போட்டு அடிப்பான் அப்படின்ற ஒரு பயத்துல அந்த அம்மா என்ன பண்றாங்க, கேட்கிறாங்க. நீ யூதனாயிருக்க என்னிடத்துல பேசலாமா? அதுவும் ரபி. ரபினா யாரு? போதகர். இப்போ வந்து பவுல் அப்போஸ்தலர் எழுதும்போது என்ன சொல்லுவாரு? பெண்கள் பொது இடத்துல பேசக்கூடாது. பவுல் அப்படி சொல்லல, அப்படி ஒரு சூழ்நிலை அந்த காலத்துல இருந்தது. அதனாலே வந்து என்ன சொல்றாரு, பெண்கள் பொது இடத்துல பேசக்கூடாது, அப்படி வந்து ஏதாவது கத்துக்கணும்னா வீட்டுல போய் கணவர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு அந்த காலத்துல இருந்தது. ஆனால் இயேசு மார்த்தா மரியாளோட உட்கார்ந்து பேசுறார், சமாரிய பெண்ணோட பேசுறார். ரபிமார்களோடு பெண்கள் பேசக்கூடாது. இப்ப ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை ஏன் இன்றைக்கு கொண்டாடுறோம் 2023வது வருஷத்துலன்னா, அவர் பிறந்ததுனாலே இல்லை, பிறந்ததுனால மட்டும் அவர் பிறந்தனால கொண்டாடல. அவர் வாழ்ந்த வாழ்வு இந்த சமூகத்தை விடுதலையாக்குவதற்கானதாக இருந்தது. இன ரீதியாக யூதர்கள், யூதர் அல்லாதவர்கள், நாங்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள், நாங்கள் எல்லாம் ஆபிரகாமின் வழிமரபினர், எனவே வந்து எங்களுக்கு தான் ஆண்டவர் சொந்தம், எங்களுக்காக தான் மேசியா வருவாரு, கடவுளே எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த மக்களுக்கு முன்பாக அதே யூத மரபிலே வந்து கடவுள் எல்லாருக்குமானவர் என்பதை தம்முடைய வாழ்வின் வழியாக ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தினார். அப்படி வெளிப்படுத்தி அடிமைத்தனத்திலே இருந்த மக்களை விடுதலையாக்கினார். வசனம் என்ன சொல்லுது? இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் இருந்த மக்களுக்கு கடவுள் ஒளியாக இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த சமூகம் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து என்ன பண்றோம்? எல்லாமே நிறைய விஷயங்களை பேசுறோம், நிறைய திறமைகளை வெளிப்படுத்த போகிறோம், நிறைய திறமைகளை பெற்றிருக்கிறோம், நல்ல அறிவை பெற்றிருக்கிறோம், ஞானத்தை பெற்றிருக்கிறோம். எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன அப்படின்னா கல்வி. இந்த கல்விக்கு வந்து நாம கல்வி எல்லா காலத்திலும் இருக்கிறோம். எனக்கு எப்படி படிப்பு கிடைச்சிச்சு அதுதான் செய்தி, சரியா? நீங்க வந்து பார்த்தோன்னா மத வெறுப்பையும் சாதிய வெறுப்பையும் விதைக்கிறவர்கள் என்ன பண்றான்? படிப்பை நம்ம கிட்ட இருந்து புடுங்கணும்னு நினைக்கிறான். சொத்து இருக்குதா குடிக்குவான், கள்ளத்தனமா பத்திரம் எழுதி வாங்கிக்குவான். நிலம் இருக்கா டிசி லேண்டா இருந்தா கூட என்ன பண்ணுவான்? நம்ம மக்கள்கிட்ட நிலம் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து சாதி வெறியர்களுடைய எண்ணம். அப்ப என்ன பண்றான்? எப்படியாவது களவா போய் பத்திர ஆபீஸ்ல ஆபீசரை கையில போட்டு, கிளர்க்கு கையில போட்டு பத்திரத்தை எழுதி நம்மளுடைய இடத்தை பண்ணிடுது, களவாக எழுதி கொள்வது.
அதெல்லாம் அப்போ படிக்க தெரிந்த பிறகு பத்திரத்துல என்ன இருக்கிறத நம்மளால படிக்க முடியும். என்ன எழுதணும், எப்படி எழுதணுன்றது இன்னைக்கு நமக்கு தெரியும். நமக்கு அது தெரியாத காலத்துல நம்ம தாத்தா பாட்டிட்டு கையில வாங்கிட்டு என்ன பண்றது, 100 ரூபாய் கடன் கொடுக்குறது, பத்திரத்தை கடன் பத்திரம்னா எழுதுறது, சொத்தை எழுதி என்ன பண்றது, திருப்பி நம்மளால அதை போய் மீட்க முடியாது. நம்மிடத்திலிருந்து திருடப்பட முடியாத ஒன்று அப்படின்னா கல்விதான். கல்வி என்பது விளக்கு. கல்வி வெளிச்சத்தை கொடுக்கிறது. கல்வி வாழ்வை கொடுக்கிறது. இப்போ ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு என்ன செய்தது அப்படின்னா, சுயமாக சிந்திக்க முடியாத நிலையிலே அதிகார வர்க்கத்தினாலும் சமய ஆதிக்கத்தினாலும் ஒடுக்கப்பட்டிருந்த மக்களுக்கு ஆண்டவர் சுயமாக சிந்திக்கின்ற ஆற்றலை கற்றுக் கொடுத்தார். நான் 1000 சொல்லுவேன், அது சரியா தப்பான்றத நீங்க போய் என்ன பண்ணுங்க, சிந்தியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த சமூகத்தை விழிப்புணர்வு கொடுத்து நடத்தினார். அதனால்தான் இந்த சமூகம் விழிப்படைந்தது. அதனால்தான் இன்னைக்கு மிஷினரிகள் மூலமாக அல்லது நாம் இருக்கின்ற இந்த சூழல்ல திராவிட கட்சியும் திராவிட இயக்கங்கள் தான் நமக்கு பாதுகாப்பு. சமயத்தையும் மதவெறியையும் பரப்புகின்றவர்கள் என்னைக்குமே பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையிலே மிஷினரிகள் மார்கள் வந்து இங்கே கற்றுக் கொடுத்த இந்த கல்வி உரிமையை நமக்கு பெற்றுக் கொடுத்தார். டேனிஷ் மிஷன் பள்ளி எல்லாமே எங்கே தான் இருக்கும்? சில ஊர்ல ஊருக்கும் காலனிக்கும் நடுவில் இருக்கும். ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்களையும் ஒதுக்கக்கூடாது, காலனியில இருக்கிற மக்களையும் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். சில இடங்கள்ல ஊர்ல விட்டுருக்க மாட்டான். அதனால பார்த்தோன்னா காலனியில பள்ளிக்கூடம் இருக்கும். இப்போ கல்வி நமக்கு கொடுக்கப்பட்டது. அதனால்தான் இன்னைக்கு நம்ம ஆலயங்களை கட்டி ஆண்டவருடைய வார்த்தையை பேசவும் கேட்கவும் திருமறையை கையில வைத்து கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகின்ற இந்த உரிமையை கடவுள் நமக்கு மிஷினரிகள் மூலமாக நம்முடைய நாட்டில், நம்முடைய தேசத்தில் இருக்கின்ற, நம்ம மாநிலத்தில் இருக்கின்ற கட்சிகள் மூலமாக கல்வி வாய்ப்புகள் என்னென்ன, படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் செய்யக்கூடிய அரசியல் தலைவர்கள் நம்ம மாநிலத்தில் தான் இருக்கிறாங்க. மற்ற எந்த மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. அது அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், கட்சிகள் மாறி மாறி ஆண்டாலும் ஒரு அம்மா வந்தாங்கன்னாக்கா ஒரு லேப்டாப் கொடுப்பாங்க, ஒரு சைக்கிள் கொடுப்பாங்க. இப்படி திராவிட கலைஞர் வந்தாருன்னா பஸ் பாஸ் கொடு, இப்படி ஏதோ ஒன்றை கொடுத்து என் பிள்ளைகள், என் நாட்டின் மக்கள் படிச்சிடணும் நினைச்சாங்களா இல்லையா?
இதெல்லாம் தெரியாத தற்குறிங்க என்ன பண்ணிருப்பான்? படிப்பு முக்கியம் இல்லை, விவசாயம் தான் முக்கியம், படிப்பு முக்கியம் இல்லை, மாடு தான், மாடு வளர்க்கணும் போயின்னு சொல்லின்னு இருப்பான். அதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கூடாது. ஆண்டவர் இயேசு நாம் எல்லாரும் விழிப்புணர்வு அடைந்து நாம் வாழ்வு பெற வேண்டும், மற்றவர்களுக்கு வாழ்வை கற்பிக்க வேண்டும். நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்கு தான் வார வாரம் நம்ம என்ன பண்றோங்க, ஆராதனை நடத்துறோம். நீங்கள் இங்கே கற்றுக்கொள்கின்ற கடவுளின் வார்த்தைகளை ஊருக்குள்ள போய் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். அது கடவுள் சொன்னாருன்னு சொல்லணும் கூட அவசியம் இல்லை. நீங்க கடவுள் சொன்னதாக கேட்கிற வார்த்தை, இயேசு சொன்னார் அப்படின்னு சொன்னா உங்க இயேசு உங்களோட வச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அதை கூட நீங்க சொல்ல வேணாம். அவர் என்ன சொன்னாரோ அதை போய் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. இப்போ ஆண்டவர் இயேசு அவர் சொன்னதையும் செய்ததையும் இன்றைக்கு நாம் வாழ்வாக பெற்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்வு இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வை போல இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இயேசுவை கொண்டாடுவது முக்கியம் அல்ல, இயேசுவை போல நாம் வாழணும். அப்பொழுதுதான் எல்லாருமே இயேசுவை கொண்டாடுவார்கள். இல்லைன்னா நாமளே நாலு செவத்துக்குள்ள கொண்டாடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆண்டவர் இயேசுவை அவருடைய பேரை போய் சொல்லுவதை விட அவர் என்ன சொன்னார், அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை போய் சொல்லுங்க. அவங்க சொல்லுவாங்க, இயேசுனுடைய பெயரை அவர்களே சொல்லுவார்கள். அப்போ நம்முடைய வாழ்வு இயேசுவினுடைய வாழ்வை போல் இருக்க வேண்டும். இன்றைக்கு பள்ளிக்கூடம் போறோம், நிறுவனங்கள்ல போறோம், ஆபீஸ்ல பார்த்தோம்னா சிலருடைய போட்டோ மாட்டி வச்சிருக்கிறாங்க. இல்லை பள்ளிக்கூடத்துல வருஷத்துல ஒரு 3-4 தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கு லீவ் விடுறாங்க இல்லையா? யார் யார் பிறந்த நாள்லாம் லீவ் விடுறாங்க? யார் யார் பிறந்த நாள்லாம் பள்ளிக்கூடத்துல கொண்டாடுறாங்க சொல்லுங்க. சொல்லுமா, யார் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க சொல்லுங்க? யாராவது ஒருத்தர். அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அப்புறம் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அப்புறம் குழந்தைகள் தினம், குழந்தைகள் தினம் என்னைக்குப்பா? மே மாசமா? நவம்பர் மாசம் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம். யார் பிறந்த நாள்? நேருனுடைய பிறந்த நாள். அப்புறம் ஆசிரியர் தினம் டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள். ஜனவரி மாசம் 3ஆம் தேதி தான் சாவித்திரி பூலே என்ற அம்மா பிறந்தாங்க.
பட்டியல் சமூகத்தை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வியை கொடுத்தது யார் தான்? பெண்கள் படிக்கணும்னு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சது யாரு முத முத இந்தியாவில்? அதெல்லாம் படிக்காம நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளே கொண்டாடுகிறோம். பட்டியல் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்தை தொடங்கியவர் ஜோதிராவ் பூலேவருடைய மனைவி சாவித்ரி பூலே அம்மா தான் என்ன பண்ணாங்க, முத முத மகாராஷ்டிராவில் பெண் பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடம் தொடங்கினார். அதெல்லாம் அந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப இவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தை மாற்றுருவாக்கம் செய்வதற்காக பணியாற்றினார்கள். அவர்கள் வந்து இந்த உலகத்துல பிறந்ததுனால இல்ல, அவருடைய வாழ்வும் பணியும் இந்த சமூகத்தை ஏற்றம் காண வைத்திருக்கிறது. பள்ளிக்கூடங்களை கட்டினார்கள், நல்ல ஆட்சியை கொடுத்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் கிராம பணி என்னது, 100 நாள் வேலை இல்லையா? யார் பேர்ல கொடுக்குறாங்க அந்த பேரு? மகாத்மா காந்தி திட்டம். அப்புறம் ஜவஹர்லால் நேரு பேர்ல இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டங்கள். இப்படி பல்வேறு திட்டங்கள் வந்து கொடுத்ததுனால தான் அவங்க பிறந்த நாள் என்ன பண்றாங்க, கொண்டாடுறோம். உங்களுடைய வாழ்வும் என்னுடைய வாழ்வும் கிறிஸ்துவினுடைய வார்த்தையின்படி இருக்குமேயானால் நம்ம பிறந்த நாள் கூட இந்த உலகம் கொண்டாடும். அந்த ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் கொடுக்கிறார். என்னை பின்பற்றுங்கள், என்னை போலவே நீங்கள் வாழுங்கள், என்னிலே நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். இயேசுவிலே நாம் இணைந்திருந்தால் நம்முடைய வாழ்வை இந்த உலகம் கொண்டாடத்தக்கதான வாழ்வாக நம்முடைய வாழ்வு இருக்கும். கிறிஸ்துவினுடைய பிறப்பு விடுதலை அளிக்கின்ற ஒரு பிறப்பு. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு விடுதலையாக வந்தார். குறிப்பாக அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள், சிறைப்பட்டவர்கள், அடித்தட்டு மக்களாக இருந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் இயேசு வந்தார். அதனால்தான் வந்து சகரியா சொல்லும்போது, உன்னதத்திலிருந்து ஒரு விடியல் ஒன்று நம்மை சந்திக்க வந்திருக்கு. உன்னதத்தில் இருக்கிற அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. லூக்கா நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 79ஆம் வசனத்திலே படிக்கிறோம். இப்போ கடவுள் விண்ணிலிருந்து ஒளியாக இருந்து இந்த உலகத்திலே ஒளி தருவதற்கு நம் நடுவிலே நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்விலே வந்து வெளிச்சத்தை கொடுப்பதற்காக ஆண்டவர் இயேசு வந்து பிறந்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிற நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு நல்ல வாழ்வை, அர்த்தமுள்ள பொருள் நிறைந்த வாழ்வை, a meaningful life, பொருள் நிறைந்த வாழ்வை வாழ்வதற்கு நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவருடைய வார்த்தைகளால் நிறைத்துக் கொள்வோம். கிறிஸ்து பிறப்பிலே மிகவும் முக்கியமாக கொண்டாடப்பட வேண்டியது எது என்றால், எல்லா கொண்டாட்டத்திற்கும் ஃபவுண்டேஷன் எது தெரியுமா? The word of God. கடவுளுடைய வார்த்தை தான் எல்லா கொண்டாட்டத்திற்குமே அடித்தளம். அதனால்தான் ஒரு வழிபாடாக இருக்கட்டும், எந்த சிறப்பு நிகழ்வாக இருந்தாலும், எது இருந்தாலும் இல்லைனாலும் கடவுளுடைய வார்த்தை முக்கியமாக இருக்கணும். இன்னைக்கு ரெண்டு உணவு என்னது?
ஆன்மீக உணவு,
ஆன்மீக உணவும் உடலுக்கு தேவையான உணவு. ஆண்டவர் இயேசு 5000 பேருக்கு என்ன பண்ணாரு?
உணவு
உணவளித்தார். எப்போ கொடுத்தாரு? 3 நாட்களாக அவரோடு இருந்து அவருடைய வார்த்தையை கேட்ட மக்கள் வெறுமையாய் திரும்பி போகக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணாரு? சாப்பாடு கொடுத்து அனுப்பினார். சரிங்களா? அப்போ எல்லா கொண்டாட்டங்கள் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் அடித்தளம் எது அப்படின்னா கடவுளுடைய வார்த்தை தான். அந்த வார்த்தை மனிதனாக இயேசுவிலே வந்து பிறந்து நம்மை எல்லாம் வாழ்வித்திருக்கிறார். ஆகவே கடவுளின் வார்த்தையை கொண்டாடுவோம். எதை நாம் பற்றி பிடித்துக் கொண்டோம்னா கடவுளுடைய வார்த்தை அடங்கிய திருமறையை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். திருமறையின்படி நாம் வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம். கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் நம்மிலும் நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய பணி செய்கின்ற இடங்கள், நம்முடைய பயணங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை பாதுகாக்கும் என்கின்ற அந்த நிச்சயத்தோடும் அந்த வாக்குறுதியோடும் நாம் இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி வருகின்ற 2024ஆம் ஆண்டினுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரின் பெயராலே வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை உங்களோடு கொண்டாடுவதிலே எனக்கும் எங்களுடைய குடும்பத்தின் மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. பாருங்க, இதுக்கு முன்னால் நான் திட்டக்குடியில பயிரா இருந்தேன். அங்கிருந்து அம்மா, சகோதரி, இன்னுமாக அவருடைய பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து உங்களுக்காக கிறிஸ்துமஸ் கிஃப்டோட வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானம்மா? இப்படி இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி உங்களோடு கொண்டாடுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பை நல்கின ஆண்டவருக்கு துதிகளை ஏறெடுக்கிறேன். இந்த வாய்ப்பை நல்கின சபையுடைய போதகர், டீக்கனாக இருக்கிற அண்ணனுக்கும் சபையுடைய மூப்பர்கள், விசுவாச குடும்பங்களாகிய உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துகளையும் தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas, happy Christmas, happy new advance, happy new year. God bless you all.
இன்னும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டீங்கன்னா விழாவை என்ன பண்ணிடலாம், சிறப்பாக முடியும். சிறப்பான ஒரு அருளுரை.